போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேர்களை மீண்டும் ஒரு காணொளியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பொதுவாக எங்கள் வாழ்க்கையிலே சமூக வலைத்தளங்களினூடாக பெறக்கூடிய பல்வேறுபட்ட தகவல்களை எங்கள் அன்றாட வாழ்க்கை தேவைகளுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல சமூக ஊடகங்களை பொறுத்தவரையிலே எவ்விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. எனவே நல்ல தகவல்கள், பெருமதியான தகவல்கள் போன்றே எங்களுக்கு பிரச்சனை அளிக்கக்கூடிய பொய்யான தகவல்களும் மிக இலகுவாக இதிலே பரவிக்கொண்டிருக்கின்றன. விசேடமாக நாங்கள் போதைப்பொருள் தொடர்பாக பார்க்கும்போது இவ்வாறு பல்வேறு விதமான தகவல்கள் எங்கள் ஊடகங்கள் வாயிலாக பரப்பப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். இது சமூக ஊடகங்கள் மாத்திரமல்ல, சில நேரங்களிலே பொறுப்பு வாய்ந்த ஊடகங்கள் கூட திட்டமிட்ட வகையிலே இந்த வேலைகளை தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நல்லொரு முன்னுதாரணமாக நான் சொல்லக்கூடிய விடயம், கடந்த ஒரு வருட காலத்துக்கு முன்னதாக பிரபலமான ஒரு ஊடகத்திலே ஐஸ் என்று சொல்லக்கூடிய போதைப்பொருள் பயன்படுத்தும் பாடசாலை மாணவர்கள் தொடர்பாக பேசப்பட்டது. இதிலே விசேடமாக ஒரு மாணவி, 19 வயது மாணவியை கூட்டி வந்து அவரை ஒரு இன்டர்வியூ செய்தார்கள். அந்த இன்டர்வியூவிலே அந்த மாணவி குறிப்பிட்ட விடயம்தான், ஒரு நாளைக்கு 1 கிராம் அளவிலே நான் இந்த போதைப் பொருட்களை, அதாவது ஐஸ் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளை பயன்படுத்துகிறேன், அதுவும் கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் நாங்கள் மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு சமூகமாக அவரை கன்னத்திலே கை வைத்து பார்த்து கொண்டிருந்தோம். இவர் இவ்வாறான ஒரு நிலைமையில் இருக்கிறார் என்ற விடயத்தை நாங்கள் கவலையோடு நோக்கி கொண்டிருந்தோம். இருந்தாலும் அந்த நிலைமை விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது பொய்யான ஒரு நிலைமையாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஐஸ் என்ற போதைப் பொருளை பொறுத்தவரையிலே லித்தல் டோஸ் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு மரணத்தை கொண்டு வந்து தரக்கூடிய அளவு 400 மில்லிகிராமாக இருக்கிறது. எனவே 400 மில்லிகிராம் பயன்படுத்திய சந்தர்ப்பத்திலே மரணத்தை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு போதைப் பொருளில் 1 கிராமை பயன்படுத்தி ஒருவர் எவ்வாறு உயிர் வாழலாம் என்ற சிந்தனை எங்கள் நிறைய பேருக்கு வரவில்லை. காரணம், அது தொடர்பான விஞ்ஞானபூர்வமான ஒரு அறிவு எங்களிடம் இல்லாமல் இருப்பதுதான். அதே போல கிட்டத்தட்ட 1 கிராம் ஐசின் இன்றைய வீதியிலே விற்பனை செய்யப்படக்கூடிய விலையாக 10,000 முதல் 15,000 ரூபாய் காணப்படுகிறது. எனவே ஒரு நாளைக்கு 10-15,000 ரூபாய் அளவுக்கு ஒரு மாணவிக்கு எங்கிருந்து காசு கிடைத்தது என்ற விடயத்தை நாங்கள் சிந்திக்க தவறிவிட்டோம். மாறாக மறுபக்கத்திலே சிந்தித்து அன்றைய நாள் வரையிலும் கடையிலே விற்று கொண்டிருந்த ஐஸ் பக்கெட்டுகளை மாத்திரம் ஐஸ் என்று தெரிந்திருந்த மாணவர்களுக்கு பெற்றோர் நாங்களே ஐஸ் என்ற போதைப் பொருளை விளம்பரப்படுத்தி இன்று சகலரும் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாற்றியிருக்கிறோம். எனவே இவ்வாறு திட்டமிடப்பட்ட வகையிலே சமூக வலைத்தளங்களிலும் பல்வேறு விதமான விடயங்கள் இன்று வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. பென்சிலிலே போதைப் பொருட்களை கண்டெடுத்தோம், டொஃபியிலே சாக்லேட்டிலே கண்டெடுத்தோம் என்றெல்லாம் பல்வேறு விதமான விடயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையானது எங்களிடத்தில் ஒரு லெபோரட்டரி இருக்கிறது, நேஷனல் நார்கோட்டிக் லெபோரட்டரி என்று சொல்வார்கள். நாங்கள் எந்த ஒரு உணவுப் பொருளை எடுத்தாலும் அதிலே ஏதாவது தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கிறதா என்பதை குறித்த அந்த லெபோரட்டரி மூலம் ஆய்வு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
இன்று வரையும் நாங்கள் ஆய்வு செய்த இவ்வாறான பாடசாலைகளுக்கு அருகாமையில் விற்பனை செய்யப்பட்ட பொருட்களிலே ஒரே ஒரு பொருளிலே மிகச்சிறிய அளவிலான ஆல்கஹால் கண்டுபிடிக்கப்பட்டதே தவிர வேறு எந்த பொருட்களிலுமே எந்த விதமான தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை நான் அவதானிக்கவில்லை. இருப்பினும் அவ்வாறு வர மாட்டாது என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை, வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே நீங்கள் பொதுமக்களாகிய நீங்கள், பெற்றோராகிய உங்களுக்கு இவ்வாறான பொருட்கள் மீது சந்தேகம் வந்தால் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு அதை நாங்கள் உறுதிப்படுத்துவது என்ற கேள்வி உங்களிடம் இருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் குறிப்பிட்ட அந்த பொருளினுடைய ஒரு சாம்பிளை, ஏதாவது அந்த பொருளின் சாம்பிளை எடுத்து எங்களுடைய மாவட்ட போதைப்பொருள் உத்தியோகத்தர் அல்லது உங்கள் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போதைப்பொருள் அபிவிருத்தி உத்தியோகத்தரிடம் கொடுக்கும் போது அந்த குறிப்பிட்ட சாம்பிளை எங்களது அந்த லெபோரட்டரிக்கு அனுப்பி அதிலே தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து உங்களுக்கு அது தொடர்பாக அறிவுறுத்தலை வழங்க நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இதற்கு மேலும் விஞ்ஞானபூர்வ ரீதி அற்ற அல்லது பிழையான தகவல்களை கூறிய போதோ கூறியவாறே நம்பிவிடாமல் உங்கள் பிரதேசத்தில் இவ்வாறான சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் இருக்கிறதா என்பதை தேடி பார்த்து பொறுப்பு வாய்ந்தவர்களாக அந்த பொருட்களில் சாம்பிள்ஸை எடுத்து எங்களிடம் ஒப்படைத்து அதை ஆய்வு செய்து அந்த ஆய்வு முடிவுகளின்படி அடுத்த நடவடிக்கைகளுக்கு செல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற விடயத்தை நான் உங்களிடம் கேட்டுக்கொண்டு இன்னொரு காணொளியிலே சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.